கர்த்தர் யோசேப்போட கூட இருந்தார்,
அவன் காரிய சித்தி உள்ளவனானான்.
அவன் காரிய சித்தி உள்ளவனானான். அல்லேலூயா. கர்த்தர் யோசேப்போட இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான். அல்லேலூயா. கர்த்தர் யோசேப்போட இருந்தார். நல்ல வார்த்தையா இருக்கிறது. கர்த்தர் யோசேப்போட இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான். காரிய சித்தி என்றால் அவன் எதை செய்தானோ அது நடந்தது. அல்லேலூயா. அவன் செய்த காரியங்கள் எல்லாம் வாய்த்தது. அதான் காரிய சித்தியோ கர்த்தரால் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் அவன் காரிய சித்தி உள்ளவனானான். அவன் செய்கிற சகல காரியங்களிலும் தேவன் அவனோடு கூட இருக்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. அல்லேலூயா. மூன்றாம் வசனத்தை வாசிக்கலாம். அடுத்த வசனம்,
கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும்,
கர்த்தர் அவனோட இருக்கிறார் என்றும்,
அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு.
ஆமா, கர்த்தர் அவனோட இருக்கிறார் என்று அவனுடைய எஜமானன் கண்டான். அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவனுடைய எஜமானன் கண்டான். அல்லேலூயா.